CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இப்போது பன்னீர் ரோசாலாம் நிறைய மொட்டுக்கள் விட்டு நிறைய பூக்கள் பூக்க நம்ம வந்து நிறைய உரங்கள்லாம் போட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த சோற்று கற்றாழையை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சோம்னா ஒரு ஜெல்லி பதத்துக்கு வந்துடும். இந்த ஜெல்லியை வந்து நம்ம வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணியோ இல்லைன்னா இங்கே அப்படியே வேர் பகுதியில் ஊற்றுனீங்கன்னா செடி நல்ல வளர்ச்சியோடு இருக்கும். இந்த மாதிரி செம்பருத்தி செடியில் மாவு பூச்சிகள் நிறைய இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஜெல்லு ஊற்றி அது அந்த மாவு பூச்சி மேலே தடவி விட்டிங்கனாலும் போயிடும். பூக்கள்லாம் நிறைய மொட்டுக்கள் விடும். இது வந்து இயற்கையான ஒரு உரம். அதை ரூட் ஹார்மோன் சொல்லுவாங்க. அந்த வேர்லாம் நல்ல வளர்ச்சி அடைகிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு உரமாக கூட இருக்கலாம். இதை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பயன்படுத்தி செடிகள் மொட்டுக்கள் நிறைய விடவும், செடிகள் கிளைகள் எல்லாம் விட்டு நிறைய பூக்கள் பலன் தரவும் நம்ம இந்த ஜெல்லை தான் பயன்படுத்துகிறோம். செம்பருத்தி செடியில் கூட நிறைய மாவு பூச்சி இருந்தது. அதுக்கு இந்த மாதிரி போட்டு ஒரு அப்ளை பண்ணி ஃபுல்லாக அப்ளை பண்ணும்போது அதை அப்படியே இறுக்கமாக பிடிச்சி மாவு பூச்சிகள்லாம் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணலாம். இதை ஒவ்வொரு செடியினுடைய ரூட்டுலேயும் நம்ம ஊற்றும் போது அந்த ரூட்டு பகுதியில் அந்த வேருக்கு ஒரு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும். இந்த மாதிரி இந்த செடி ஸ்டெம்மெல்லாம் ஒரு பூச்சி அரிச்சு இருந்ததுனாக்கா இது மாதிரி ஊற்றும் போது அது வந்து அந்த ஜெல்லு வந்து வளவளப்பாக கொலகொலப்பாக இருக்கும் பார்த்திங்களா. அது வெயிலில் காயும் போது அது அப்படியே அந்த ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்கும் அந்த இதுக்கு. நான் எல்லா செடிகளுக்குமே இந்த ஜெல்லை தான் ஊற்றினேன். இதனால் நல்ல பலன் தரும். பாருங்கள், ரோஜா செடிகள்லாம் நல்லா பூத்து எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கிற சோத்து கத்தாழையை நம்ம மிக்சியில் அரைச்சி இந்த ஜெல்லை இந்த ரூட்டில் ஊற்றும் போது நமக்கு நல்ல ஒரு பலன் தரும். நிறைய மொட்டுக்கள் விடும். நிறைய காய்கள் வந்து செடிகள்லாம் வச்சிங்கன்னா கூட அதுக்கும் நீங்கள் ஊற்றலாம். அப்போவும் காய்கள்லாம் நிறைய வைக்கும். நெல்லிக்காய் செடிகள், நெல்லிக்காயெல்லாம் நிறைய காய்க்கும். இப்போ நம்ம வீட்டில் நெல்லிக்காய் செடியும் இருக்குது. கொஞ்சம் சின்ன மரம் மாதிரி வந்திருக்கும். இவங்க பாருங்கள், ரோஜா செடி எவ்வளோ அழகாக பூத்து இருக்குன்னுட்டு. இந்த மாதிரி நித்திய மல்லி எல்லா செடிகளுக்கும் இது ஒரு சின்ன கப் அளவுக்கு அந்த ரூட்டில் நம்ம ஊற்றி விடும்போது நல்ல நமக்கு பலன் தரும். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் செஞ்சுருக்கோம். நன்றி, வாழ்க வளமுடன்.